மூன்றாவது ஒரு காரியம், சேலா என்பதற்கு ரிப்பெண்ட், மனம் திரும்புகிற தருணம். முக்கியமான ஒரு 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 வா ஒரு காரியத்தை நம்ம இந்த நாளில் தியானிப்போ தியானிக்க போகிறோம். சேலா என்பதற்கு மனம் திரும்புகிற தருணம். சேலா என்பதுனா என்றுனா என்ன சொன்னேன்? அங்க எங்கெல்லாம் சேலா அன் என்ற வார்த்தை அந்த பிராக்கெட்டுக்குள்ள போடுறாங்களோ சங்கீதத்துல, அங்கெல்லாம் அந்த பாடல் கொஞ்சம் நிறுத்தப்பட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நிதானிச்சு கொஞ்சம் யோசிச்சு அதுக்கப்புறமா அடுத்த வரிக்கு போகணும், கடகடன்னு போயிடக்கூடாது என்பதற்காக அந்த சேலா என்ப என்ற வார்த்தையை சங்கீதங்களிலே யூஸ் பண்ணாங்க. அதுல போன வாரத்துல ரெண்டு காரியங்களை பார்த்தோம். இந்த மூன்றாவது காரியம், அப்போ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில கடகடன் ஓடிட்டு இருக்கும் பொழுது நாம நின்று நிதானித்து யோசிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு காரியம் என்னன்னா ரிப்பெண்ட், மனம் திரும்ப வேண்டும். நான் மனம் திரும்பி தானே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன், மனம் திரும்பி தானே நான் ஞானஸ்நானம் எடுத்தேன், மனம் திரும்பி தானே நான் சபைக்கு போயிட்டு இருக்கிறேன், மனம் திரும்பி தானே நான் வந்து பைபிள் வாசிச்சுட்டு இருக்கிறேன், எல்லாமே நான் மனம் திரும்பினதுக்கு அப்புறம் தானே இவ்வளவு பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா நல்லா கவனிங்க, இந்த சால்வேஷன், மனம் திரும்புதலுக்கு அப்புறம் ரட்சிப்பு வரும் பார்த்தீங்களா? அந்த சால்வேஷனுக்கு மூன்று காலகட்டங்கள் இருக்கு. ரட்சிப்பு அப்படின்றதுக்கு மூன்று காலகட்டங்கள் இருக்கு. ஒண்ணு, கடந்த காலத்துல நடந்த பாவத்தை நாம மனம் திரும்பும் பொழுது ஆண்டவர் அதை மன்னித்து, ஏசாயா தன்னுடைய புஸ்தகத்துல எழுதும்பொழுது எழுதுகிறார், தன்னுடைய முதுகுக்கு பின்பாக போட்டு போட்டு விடுகிறார், சமுத்திரத்தின் ஆழத்துல போட்டு விடுகிறார். அப்போ கடந்த காலத்துல நம்முடைய பாஸ்ட் லைஃப் எவ்வளோ வேர்ஸ்டா இருந்தாலும், எவ்வளோ ரொம்ப மோசமானதாக இருந்தாலும், எவ்வளோ அருவருக்கப்படத்தக்கதாக இருந்தாலும், ஒரு மனிதன் ஆண்டவரிடத்துல வரும்பொழுது, அவன் மனம் திரும்பும் பொழுது, அவன் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அந்த பாஸ்ட்ல அவன் என்ன பண்ணியிருந்தாலும் சரி, அவன் கொலையே பண்ணியிருந்தாலும் சரி, விபச்சாரம் பண்ணியிருந்தாலும் சரி, எதை பண்ணியிருந்தாலும் சரி, அது அவனுக்கு மன்னிக்கப்படும். தேவனால் முடியாத ஒரு கா ஒரே ஒரு காரியம் இருக்கு. என்ன தெரியுமா? அவரால் முடியாத காரியம் எதுக்குமே, அதாவது ஆஹ் இந்த விஷயத்துக்கு நான் மன்னிப்பு தர முடியாதுன்ற காரியம் அவரிடத்துல இல்லவே இல்லை. எல்லாவற்றிற்கும் அவர் அவரிடத்துல மன்னிப்பு இருக்கு. அப்போ ஒரு மனிதன் தேவனிடத்துல வரும்பொழுது, அவன் மனம் திரும்பும் பொழுது, அவன் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அவன் அவனுடைய கடந்த கால பாவத்தை எல்லாம் என்ன பண்றாரு? மன்னிக்கிறார். அப்போ முதலாவது சால்வேஷன், இந்த மனம் திரும்பும் போது ரெப்பன்டன்ஸ்ல, அதாவது ஒரு மனிதன் ரட்சிக்கப்படும் பொழுது ஒன்று, கடந்த கால பாவத்தை அவர் மன்னிக்கிறார். இன்னொன்று, அதோட முடிஞ்சிருச்சா, அதோட நான் ரட்சிக்கப்பட்டனா, இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்களுக்கு இருக்கிற ஒரு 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 யோசனை என்னன்னா, நான் ஆண்டவரை ஏற்ற நாள், ஏற்றுக்கொண்ட நாள்ல, நான் ஞானஸ்நானம் ஏற்றுக்கொண்ட நாள்ல, ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்ட நாள்ல நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்கிறாங்க. கிடையாது. ரட்சிப்பிலேயே மூன்று விதமான காலகட்டங்கள்ல கிரியை செய்யக்கூடிய ரட்சிப்பு இருக்குது. அந்த மூன்று விதமான காலகட்டங்கள்லையும் நம்ம சரியாக இருந்தாதான் நாம முழுமையாக ரட்சிக்கப்படுகிறோம். அப்பொழுது அவருடைய சமூகத்துல நம்ம போய் இளைப்பாறுவோம் என்ற அர்த்தம். ரெண்டாவது, நிகழ்கால ஆஹ், பாவங்கள். என்னதான் நம்ம ரட்சிக்கப்பட்டாலும், ஒரு மனிதன் என்னதான் ரட்சிக்கப்பட்டாலும் ஓவர் நைட்ல அவன் அப்படியே மொத்தமா மறுரூபமாகி அவனுடைய ஜென்ம சுபாவம் எல்லாம் போய் அவனுடைய கேரக்டர்லாம் ஒரே நாள்ல மாறுறது கிடையாது. நம்ம என்னதான் வந்து இல்லை நான் ஆண்டவரை ஏத்துக்கிட்டேன், என் ஆண்டவர் டைரக்டா வந்து பேசினாரு, எனக்கு வந்து கனவுல தோன்றி பேசினாரு, தேவதூதன் வந்து பேசினான், அப்படியே நான் மறுரூபம் ஆயிட்டேன். அதுக்கு ஒரு வசனத்தை வேற சொல்லுவாங்க, ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தா சக பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயினன்னு சொல்லி. ஆனா நிதர்சனமான உண்மை என்னன்னா, ஒரு மனிதன் ரட்சிக்கப்படும் பொழுது அல்லது ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, மனம் திரும்பும் பொழுது, அந்த ஒரு செகண்ட்ல, அந்த ஒரு நாள்ல, ஒரு நைட்ல மொத்த கேரக்டரும் மாறாது. கேரக்டர் என்பது இன்பில்ட், அது ஓவர் நைட்ல மாறாது. அப்போ நம்ம நம்ம மனம் திரும்பும் போது, நம்ம ரட்சிக்கப்படும் போது, ஆஹ், நம்ம மாறிட்டோம், மறுரூபம் ஆகிட்டோம்னா நமக்கு எதுக்கு சபை, நமக்கு எதுக்கு வேத வாசிப்பு, நமக்கு எதுக்கு தனிப்பட்ட ஜெபம், நமக்கு எதுக்கு ஆவிக்குரிய காரியங்கள்? அப்ப மறுரூபம் ஆயிட்டோம்னா அப்பயே ஆண்டவர் எடுத்துக்கலாமே, எடுக்க மாட்டாரு. அல்லேலூயா. மூன்று வருஷம் அவர் கூட ஊழியம் செஞ்சாங்க. அவருடைய அவர் அ- அற்புத அடையாளங்களை செய்கிற வல்லமையை கொடுத்திருந்தாரு, செஞ்சாங்க. பிரசங்கத்தை சொல்லி கொடுத்தாரு, செஞ்சாங்க. அப்புறம் அ- அவங்க கைகளாலேயே ஆஹ், வெறுமனே வலையை இழுத்தவங்க இப்ப மீன்களோடு வலையை இழுக்க பண்ணாரு. வெறுமனையே கூடையை வச்சுட்டு இருந்தவங்க அஞ்சாயிரம் பேருக்கு போஷிக்க கூட அளவுக்கு ஆஹ், அந்த கூடையை நிரப்பினார். இப்படி அஹ், மீன் வாயிலிருந்து வெள்ளி பணத்தை கொடுக்கிறாரு. ஆஹ், குஷ்டரோகிகளை குணமாக்குறாரு, பாக்குறாங்க. குருடர்களை குணமாக்குறாரு, பாக்குறாங்க. முடவர்களை நடக்க செய்றாரு, பாக்குறாங்க. உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லும் போது பாக்குறாங்க. நல்லா கவனிங்க, அந்த காலத்துல யாருமே அந்த வார்த்தையை யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன் ஸ்பெசிஃபிக்கா வாலண்டியரா அந்த வார்த்தையை ஆண்டவர் யூஸ் பண்ணாருன்னா, யூதர்களுக்கு ஒரு நம் ஒரு ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, பாவங்களை தேவன் மட்டும்தான் மன்னிக்கக்கூடிய தகுதி அவருக்கு இருக்கிற இருக்குதுன்னு சொல்லி. அப்போ அந்த அந்த தேவாலயத்துல, எருசலேம் தேவாலயத்துல வேத பாரகனானாலும் சரி, ஆசாரியனானாலும் சரி, பிரதான ஆசாரியனாலும் இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நீ சமாதானத்தோட போ, கர்த்தர் உன்னை மன்னித்தார்னு தான் சொல்லுவாங்க தவிர டைரக்டா உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. நீங்க பலி கொண்டு போய் கொடுத்தா கூட பலியிட்டுட்டு நீ சமாதானத்தோட போய் வரலாம், கர்த்தர் உன்னை மன்னித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது யாரும் சொல்ல மாட்டாங்க. வேணும்னே ஏன் இயேசு அந்த வார்த்தை யூஸ் பண்றாருன்னா, அவர் தேவனுடைய குமாரன் என்பதை நிரூபிக்க. யாருக்கு தெரிய வைக்க வேண்டுமோ இல்லையோ, தன்னுடைய சீஷர்கள், தன்னுடைய தன்னுக்கு பின்பற்றி வரக்கூடிய சீஷர்களுக்கு தெரிவிக்க வேண்டியதற்காக உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்படும். பின்னாடி இருந்து எல்லாம் பார்க்கறான். கானா ஒரு கல்யாணத்துல திராட்சை ரசமா மாத்துறாரு, தண்ணிய பார்க்கறான். எல்லாற்றையும் பார்த்தாலும் எப்ப கூட நிக்கணுமோ அப்ப நிக்கலையே. அப்போ ஒரு நாள்ல இல்ல, ஓவர் நைட்ல இல்ல, ஒரு வருஷத்துல இல்ல, மூன்றரை வருஷம் ஆனாலும் அவனுடைய அவிசுவாசம் நீங்கல, அவனுடைய நம்பிக்கை வளரல, அவன் உருவாக்கப்படல. அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு ஏறி போயிட்டதுக்கு அப்புறமா இவங்க தனியாவே எல்லாத்தையும் சமாளிக்கிறாங்க, தனியாவே எல்லாத்தையும் செய்யறாங்க. ஆவியானவர் இருக்கிறார் உண்மைதான், ஆனா கூடவே பிசிக்கலா இயேசு இருந்த மாதிரி இப்ப இல்ல, கூடவே இருந்து சொல்லி கொடுத்தது மாதிரி இப்ப இல்ல. அந்த மூன்றரை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு இப்ப இவங்க ஊழியம் செய்யணும். அந்த மூன்றரை வருஷம் கேட்ட உபதேசத்தை வச்சு இவங்க இப்போ ரொம்ப எதிர்ப்பு மிகுந்த யூதர்கள் மத்தியிலே ஊழியம் செய்யணும். குருவையே கொலை பண்ணிட்டாங்க, நம்மளாம் ஏமாத்திரம் என்கிற ஒரு பயம் இருக்கும். அவர் தேவனுடைய குமாரன், வானத்திலிருந்து சத்தம் கேக்குது, இவர் என்னுடைய நேச குமாரன், இவரில் பிரியமா இருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்கிற சத்தம் டைரக்டா கேக்குறாங்க. அப்பேற்பட்டவரே கொன்னுட்டாங்க, நாமெல்லாம் ஏமாத்திரம் என்கிற ஒரு பயத்தின் நடுவில் இவங்க கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதை எதிர்கொண்டு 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 அதை ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி இவங்க விசுவாசத்துல வளர்ந்து வளர்ந்து, நல்லா கவனிங்க, அதுக்கப்புறமா ஒரு பூரண விசுவாசியாக, ஒரு பூரண சீஷராக மாறுறாங்க. ஒருத்தனை சிலுவையில அடிச்சா என்ன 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 குரு மாதிரி சிலுவையில எல்லாம் அடிக்காதீங்க, அதுக்கு நான் தகுதி உள்ளவன் அல்ல, என் குருவை நான் மறுதளிச்சிருக்கிறேன், அதனால நான் என்னை தலைக்கீழ வச்சு அடிங்கன்னு சொல்லி ஒருத்தன் சொல்றான். ஒருத்தன் இல்ல நீ ஆஹ் ஆஹ் நீ இயேசுவை மறுதளிக்கிறான்னு கேட்கும்பொழுது இல்லை மறுதளிக்க மாட்டேன், அப்போ உன்னை பத்மு தீவுல நாடு கடத்த போறோம், பரவாயில்ல. அங்க போய் யோவான் அங்கேயே இருந்து தனிமையா இருந்து, நல்லா கவனிங்க, அப்ப ஒரு தீவுல இருக்கும்போது ஒரு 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 மனுஷனுடைய மனப்பான்மை எப்படி இருக்கும், மனநிலை எப்படி இருக்கும். இயேசு கூட நடந்த, இயேசு கூட எல்லா வாழ்நா நிறைய நா- நாட்களை கழித்து சீஷர்கள்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க, அவங்க கூட நல்லா சூப்பராக இருந்துட்டு ரொம்ப அந்யோன்யமா இருந்துட்டு சபைகள் ஆஹ், நாள்தோறும் சபைகள் கூடி அப்பம் பிட்டார்கள். சபைகள்ல கூடி அப்பம் பிட்டார்கள் நாள்தோறும். அப்ப எவ்வளோ அந்த சபை கூடி வர்றதுல எவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்கும். அப்படியெல்லாம் இருந்த நாட்கள்லாம் போய் எல்லாருமே போய் யார் யார் எங்க போனாங்கன்றது தெரியாம, யார் யார் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியாம, அப்போ ஃபோனும் கிடையாது, மீடியாவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நாடு கடத்தப்பட்டு பத்முத்தீவுல கொண்டு போய் போடப்பட்டா அங்க வயதான வரைக்கும் யோவான் இருந்து முதிர் வயதுல இயற்கை மரணம் சந்தித்த ஒரே ஒரு சீஷன் அவன்தான், யோவான் மட்டும்தான். பர்த்தலமேயுன்னு ஒருத்தர் இருந்தான். அவனை என்ன பண்ணாங்கன்னா அன்ஸ்கின் பண்ணாங்க. அன்ஸ்கின்னா நம்ம சிக்கன் கடையில போய் கேட்போம்ல, தோல் இல்லாம போடுங்க அப்படின்வோம். அவன் என்ன பண்ணுவான், தோல் என்ன பண்ணுவான், வச்சு அப்படியே உரிப்பான். அதுதான் நடந்தது பர்த்தலமேயுக்கு. இயேசுவை மறுதலிக்கிறியா? இல்ல, உன் தோலை உரிக்க போறோம் சொல்ல சொல்லுவோம்ல நம்ம, தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன்னு. அந்த மாதிரி சொல்றாங்க. பரவாயில்ல, நான் நீ இப்ப என்ன சாவடிச்சோன்னா இப்பயே நான் இயேசு கூட போயிடுவேன்ற தெளிவு அவங்க கிட்ட இருந்துச்சு. அந்த வைராக்கியம் அவங்க கிட்ட இருந்து, அந்த விசுவாசம் அவங்க கிட்ட. அப்போ எந்த நிலைமையில இருந்து இப்ப எந்த நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க, எந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள அந்த கேரக்டர் டெவலப்மெண்ட் இரு நடந்திருக்கு பாருங்க, எந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த பெட்டர்மெண்ட் ஆயிருக்கு பாருங்க, அவங்களுடைய கேரக்டர், அவங்களுடைய விசுவாசம், அவங்களுடைய கீழ்ப்படிதல், அவங்களுடைய வைராக்கியம். இதுதான் நாம வாழ்ற ஒவ்வொரு நாளும் நமக்கு நடக்குது. ஏன் கஷ்டம் வருது, ஏன் குழப்பம் வருது, ஏன் தோல்வி வருது, ஏன் எதிர்ப்பு வருது, ஏன் அவமானம் வருது, ஏன் சறுக்கல் வருது, ஏன் நெருக்கம் வருது, ஏன் தேவைகள் போட்டு நெருக்குது, ஏன் நான் நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, ஏன் எதிர்மறையா நடக்குது, பிடிக்காதது நடக்குது, ஊரை ஏமாத்துறவங்களாம் நல்லா இருக்கானே, நான் ஆண்டவர் ஆண்டவர் விசுவாசம் விசுவாசம் பைபிள் பைபிள்னு இருக்கேன், ஊழியம் ஊழியம் இருக்கேன், எனக்கு ஏன் இது நடக்க மாட்டேங்குது? ஒரே ஒரு சிம்பிளான வார்த்தையில இவ்வளோ பெரிய கேள்விக்கு ஆன்சரை முடிக்கலாம். துன்மார்க்கனுடைய வழி அதனுடைய முடிவு, நீதிமானுடைய வழி அதனுடைய முடிவு. நல்லா கவனிங்க. அவன் ஜாலியா தான் இருப்பான். ஏன்னா இயேசு சொல்லும்போது சொல்றாரு, இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான். இந்த உலகத்தின் அதிபதி யாரு? இயேசுவா? பிசாசு. யோவான் தன்னுடைய நிருபத்தில் எழுதுகிறார், பொல்லாங்கனுக்குள் இந்த உலகம் கிடக்குது.
ஏன் இவ்வளோ? ஏன் இயேசுவையே மலை மேல கொண்டு போய் நிறுத்திட்டு சாஷ்டாங்கமா என்னை விழுந்து வணங்கு, என்னை பணிந்து கொள், நீ பார்க்கறதெல்லாம் உனக்கு நான் தர்றேன். யாரை கொண்டு போய்? பிசாசு இயேசுவை கொண்டு போய். அப்போ இப்ப சொல்லுங்க, துன்மார்க்கருக்கு இருக்கிறதெல்லாம் யார் கொடுத்தது? அவனுக்கு வர்ற சந்தோஷம் யாரால வந்துச்சு? ஏன் அவன் பாதையில ஒரு தடையுமே இல்லை? ஏன்னா ஏற்கனவே அவன் அவன் டீம்ல தான் இருக்கான். அவனை பத்தி அவனுக்கு கவலை இல்லை. இப்போ அவன் கவலை எல்லாம் நம்மளை பத்தி தான். எப்படி நம்ம பாதையில கல்லை போட்டு முள்ளை போட்டு பாதையை களைச்சு விட்டு எப்படி அவன் பக்கமா டைவர்ட் பண்ணலான்றது தான் அவன் ஒவ்வொரு நாளும் பண்ணிட்டு இருப்பான். அதனாலதான் இயேசு சொன்னாரு, நீங்கள் என்ன பண்ணுங்க, திடமனதா இருங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன், நீங்களும் ஜெயிங்க. உங்க விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இருக்கிற வேர்ல்டு டாப் மோஸ்ட் பணக்காரங்களாம் பாருங்க, எல்லாருமே இல்யூமினாட்டிஸ் தான், எல்லாமே கார்பரேட்ஸ் தான். உலகத்துல இருக்கிற பெரிய பெரிய ஆட்கள்லாம் பாருங்க, அம்பானி யாருன்னு நினைக்கிறீங்க? கார்பரேட். அவர் ஒரு கார்பரேட். பில்கேட்ஸ் யாருன்னு நினைக்கிறீங்க? அவர் ஒரு கார்பரேட். ஸ்டீவ் ஸ்டீஃபன் ஹாக்கிங் யாருன்னு நினைக்கிறீங்க? ஸ்டீஃபன் ஹாக்கிங் பத்தி தெரியுமா? ஒருத்தர் வீல் சேர்லயே உட்காந்துருப்பார், இப்படி இருப்பார், சயின்டிஸ்ட். பார்த்தது இல்லையா? அதெல்லாம் பார்க்காதீங்க. அவர் கடவுள் மறுப்பாளர், ஏத்திஸ்ட். அவர் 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 எழுதின நிறைய புத்தகம் தான் இன்னைக்கு படிக்கிற பசங்க புத்தகத்துல வருது. அவர் சொன்ன விதிகள் தான் இன்னைக்கு நிறைய ஸ்கூல்ல, நிறைய காலேஜில், நிறைய பெரிய பெரிய இடங்கள்ல வளர்ந்து வருகிற சயின்டிஸ்ட் மத்தியில சொல்லித்தரப்படுது. அந்த காலத்துல இருந்த சயின்டிஸ்ட்லாம் இருந்தாங்க. அவங்களாம் எப்படி தெரியுமா? ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார், எந்த அளவுக்கு நான் சயின்ஸை படிச்சேனோ அந்த அளவுக்கு கடவுள் இருக்கிறாருங்கிற நம்பிக்கை எனக்கு வருதுன்னு சொன்னார். தாமஸ் ஆல்வா எடிசன் அவரும் சொன்னார். அவங்கெல்லாம் எப்படி தெரியுமா? எந்த அளவுக்கு சயின்ஸை படிச்சாங்களோ, எந்த அளவுக்கு காஸ்மாலஜியை படிச்சாங்களோ, அந்த அளவுக்கு இதெல்லாம் வந்து ஏதோ யாரோ ஒருத்தர் ஃபைன் டியூன் பண்ண மாதிரி இருக்குது, எல்லாமே கரெக்டா இருக்குது, எல்லாமே சீரா இருக்குது. அதனால இது தனியா பிக் பேங்ல இருந்து வந்திருக்க வாய்ப்பே கிடையாது, இதை யாரோ செஞ்சிருக்கிறாங்கன்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் அவங்க கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான நிறைய ப்ரூஃபும் கூகுளில் நீங்க போய் பார்க்கலாம். ஆனா இந்த ஸ்டீஃபன் ஹாக்கிங் கடை கடைசியா வந்தான். அவன் it all came from nothing அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்கிறான். நத்திங்லேருந்து எல்லாமே வந்துச்சான்.
அப்போ அவங்ககிட்ட ஒருத்தர் கேட்டாங்க, அதாவது ஒரு ஒரு பிலீவர், பிலீவர் மீன்ஸ் ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ள ஒரு நபர் கேட்குறாரு, சரி நத்திங்லேருந்து எல்லாம் வந்துச்சு சொன்னீங்களே, உங்க உங்களுக்கு லேப் இருக்கா? ஆ இருக்கு. அந்த லேப்ல நீங்க நிறைய விஷயம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமா கண்டுபிடிச்சிருக்கேன். எத்தனை விஷயம் நத்திங்லேருந்து கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ இல்ல, நத்திங்லேருந்து எதையுமே செய்ய முடியாது, எதனா ஒரு சோர்ஸ் வேணும், ஏதாவது ஒரு மெட்டீரியல் வேணும், அதுல இருந்து தான் வேற ஒரு காரியத்தை நம்ம செய்ய முடியும். அப்போ அந்த நபர் சொன்னாரு, அதே மாதிரி தான் நத்திங்லேருந்து தன்னாலே எல்லாமே உண்டாகி இவ்வளோ பெரிய காரியம் உண்டாகி இருக்க முடியாது. இதுக்கு பின்னாடி இதை செய்தவர் கிரியேட்டர் ஒருத்தர் இருக்கிறாரு, அதனால தான் இதெல்லாம் தோன்றுச்சுன்னு சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கூட அது அவர் ஏற்றுக்கல. அவர் சொன்ன விதிகள் தான் இன்றைக்கு நிறைய பின்பற்றப்படுது, படிக்கப்படுது. சார்லஸ் டார்வின் குரங்கிலிருந்து மனுஷன் வந்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மியூட்டன்ட் ஆகி எவால்வ் ஆகி மனுஷனா வந்துட்டான். ஆனா கடைசியா அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை இந்த கார்பரேட்ஸ் மூடிட்டாங்க. என்னன்னா, நான் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தப்பு, குரங்குலேருந்து மனுஷன் வரல என்பதை நான் உணர்ந்துட்டேன் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை அவர் சாகிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நாள் முன்னாடி சொன்னாரு. அது அப்படியே இந்த உலகம் மூடி மறைச்சிருச்சு. அப்போ கவனிங்க, ரிப்பன்ட், மனம் திரும்பும் தருணம். கடந்த கால பாவத்தை அழிச்சிடுறாரு. நிகழ்காலத்துல நாம சிறு சிறு தவறுகள் செய்வோம், சிறு சிறு காரியங்கள் அவருக்கு விரோதமாக, அவருக்கு விருப்பம் இல்லாத காரியங்களை நம்ம செய்வோம். பேச்சுல, சிந்தையில, நடத்தையில, குணத்துல, எல்லாத்துலயும் நம்ம இன்னும் பூரணர்களாக மாறவில்லை. அதனாலதான் இன்னும் நம்ம பூமியில இருக்கிறோம். பூரணர்கள் பூர்ண பூரணரா மாறிட்டா நமக்கு பூமியில வேலை கிடையாது. அப்போ நிகழ்காலத்திலையும் நாம ரெப்பன்ட் ஆவறது முக்கியம். நான் சொல்ல வர பாயிண்ட் என்னன்னா, தவறு செய்வோம் உண்மைதான், தவறுவோம் உண்மைதான், ஆனா அதை உணர்ந்து அப்பப்ப அப்பப்ப மனம் திரும்பி கொண்டு இருக்க வேண்டும், அப்பப்ப அதை சரி செய்து கொண்டு இருக்க வேண்டும். அதுக்குத்தான் பரிசுத்த ஆவியானவர் கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறார். அல்லேலூயா. உணர்வே இல்லாம பாவம் மேல பாவம், தவறு மேல தவறு செய்கிறவன் நிச்சயமாய் மனம் திரும்பினவன் அல்ல. பாவம் செஞ்ச உடனே குத்துதா, மனசாட்சி உறுத்துதா, தூங்க முடியலையா, ஏதோ ஒரு எம்டினஸ் உள்ள நீங்க ஃபீல் பண்றீங்களா, அப்போ பரிசுத்த ஆவியானவர் உங்களை மனம் திரும்ப சொல்லுகிறார் என்று அர்த்தம். அதன் அது அதுதான் பரிசுத்த ஆவியானவருடைய குரல், அதுதான் தேவனுடைய குரல்.
அதற்கு நாம ஒப்பு கொடுக்கும் போது, அப்பப்ப நாம சரி செய்ய செ- சரி செய்ய ஒப்பு கொடுக்கும் போது நாம சீராக்கப்படுவோம். அப்போது அந்த விசுவாசம் வளர்ந்து கொண்டே இருக்கும். அப்போது நாம தேவ தேவனை நோக்கி நாம நெருங்கிக்கிட்டே இருக்கிறோம் என்ற அர்த்தம். ரிப்பன்ட். நாம தவறு செய்வது இயல்பு. மனிதனுடைய இயல்பு இயல்பு தவறுவது. தேவனுடைய இயல்பு மன்னிப்பது. ஆனா எப்போ அந்த மன்னிப்பு கிடைக்கும்னா, எப்போ அந்த அங்கீகாரம் கிடைக்கும்னா, நாம உணர்ந்து நாம மனம் திரும்பும் பொழுது அது கிடைக்கும். நாம அப்படியே போற போக்குல அப்படியே போய்க்கிட்டே இருந்தோம்னா அந்த பிரேக்கே இல்லாம, அதுக்காக தான் இந்த சேலா அப்படின்றதுக்காக நான் சொல்றேன். பிரேக்கே இல்லாம பாவம் மேல பாவம் அடிக்கடி அந்த அஹ், க- உணர்வே இல்லாம அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒரு பொய்யை மறைக்க இன்னொரு பொய், அந்த பொய்யை மறைக்க இன்னொரு பொய், அப்படியே நம்ம போய்கிட்டே இருந்தோம்னா ஒரு ஒருத்தங்கிட்ட ஒரு நாடகம், அவன் அவன் அவ- அவனை அஹ், காப்பாத்துறதுக்காக இன்னொருத்தங்கிட்ட ஒரு நாடகம், அவன்கிட்ட நல்லவன் பேர் எடுக்கிறதுக்காக இன்னொருத்தங்கிட்ட ஒரு நாடகம், இப்படியே நம்ம போய்கிட்டே உணர்வு இல்லாம போய்கிட்டே இருந்தோம்னா அதுதான் மனம் திரும்பாத தன்மையை குறிக்கிறது. யார்கிட்டயும் வேலிடேஷனை எதிர்பார்க்காதீங்க. இயேசு அதை செய்யவே இல்லை. யார்கிட்டயும் நீங்க என்ன பண்ணாதீங்க, யாரையும் ப்ளீஸ் பண்ணி வாழாதீங்க. இயேசு அதை பண்ணவே இல்லை. நடிச்சு நல்ல பேர் வாங்கணும்னு நினை சிந்தையில கூட கொண்டு வராதீங்க. இயேசு அதை செய்யவே இல்லை. அல்லேலூயா. பொய் சொல்லி தப்பிக்கிறதை விட உண்மை சொல்லி மாட்டிக்கோங்க. அல்லேலூயா.